நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சந்தி சிரிக்கும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணம் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. அந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
இதுதான் எங்களோட ஸ்கூலோட நிலவரம். எங்கள் ஸ்கூலுக்கு நிரந்தரமான வாத்தியார் யாரும் இல்லை. இந்த எங்கள் ஸ்கூலோட வாத்தியாரோட நிலவரம் இதுதான். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க.
நல்லா இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க. பாடம் எடுக்கிற ஒரு ஒரு டீச்சர்
உட்கார முடியல அந்த வாத்தியார்னால.
ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி பண்றீங்களே, உங்க ஆக்டிவிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கா? மற்ற பிள்ளைங்க கத்துக்க எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்?
இந்த வீடியோ தொடர்பாக கடைசியில் உங்களுக்கு பெரிய விளக்கம் அளிக்க காத்திருக்கின்றேன். இந்த வீடியோ தொடர்பாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அதையும் கொண்டு வந்து சேர்க்க போகின்றேன். ஆனால் அதற்கு முன்பாக எனக்கு ஒரு டவுட் இருக்கிறது. அந்த டவுட்டை யார் கிளியர் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். என்ன டவுட்டுன்னு கேட்பீங்க, அதை நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். அதற்கு முன்பாக டவுட் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா, அதற்கான காரணத்தை நான் சொல்லிடுறேனே. இந்த போஸ்டரை பாருங்களேன். இந்த போஸ்டரில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் நாளைக்கு திருவாரூர் போகிறாரு, முடிக்கப்பட்ட பணிகளை தொடங்கி வைக்க போகிறாரு. இரண்டாவது, புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட போகிறாரு, நலத்திட்ட உதவிகள் வழங்க போகிறாரு. அதற்கு முன்பாக திருச்சியில் இருக்கக்கூடிய ஜமால் முகமது கல்லூரியினுடைய விழாவில் கலந்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய முதலமைச்சர். மாணவருக்கு மத்தியில் பேசுகின்ற பொழுது இந்த கல்லூரியினுடைய தொடக்க ஆண்டு விழாவில் கடந்த காலங்களை நான் கலந்துக்கிட்டேன். இதே கல்லூரியில் தான் MRK Panneerselvam அவர்கள் படித்தாங்க, KN Nehru அவர்கள் படித்தாங்க. உங்களுக்குள்ளேயும் யாராவது ஒருத்தர் MRK Panneerselvam இருக்கலாம், KN Nehru இருக்கலாம். ஆனால் மாணவருக்கு மத்தியில் அரசியல் பேசக்கூடாது. ஆனால் மாணவர்களுக்கு அரசியல் புரிதல் வேண்டும். அந்த புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் சில அறிவுரைகளை நான் வழங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கல்லூரி விழாவில் மாணவருக்கு மத்தியில் போய் அரசியல் பேசியிருக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள், மாணவர்கள் யாராவது ஒருத்தருடைய பாதையை தேர்ந்தெடுத்து தான் அந்த வழியில் நீங்கள் வரப்போகிறீங்க. அப்படி பாதையை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நீங்கள் காந்தி பாதையை தேர்ந்தெடுக்கலாம், அம்பேத்கருடைய பாதையை தேர்ந்தெடுக்கலாம், அண்ணா பாதையை தேர்ந்தெடுக்கலாம், பெரியார் பாதையை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் ஒருபோதும் நீங்கள் கோட்சே பாதையை தேர்ந்தெடுத்து விடாதீர்கள் அப்படின்னு வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள் இடையில ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு. இங்கே தான் எனக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. அந்த சந்தேகத்தை கடைசியில் சொல்கிறேன். இப்போ பள்ளியில் நடந்த அவலட்சணத்தை பற்றி, அந்த வீடியோ பற்றியான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அந்த பள்ளியில் என்ன நடந்தது என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக எங்க நடந்தது தெரியுமா? திருச்சியில மணப்பாறைக்கு அருகாமையில் வையம் மலைப்பாளையம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி இருக்குது. அந்த தொடக்க பள்ளியில் 25 மாணவர்கள் படிக்கின்றார்கள். அந்த பள்ளிக்கு நிரந்தரமான ஆசிரியர் இல்லை. காலையில் ஒரு பள்ளியில் ஆசிரியர் வேலை பார்ப்பார். மதிய நேரத்தில் அந்த பள்ளியில் வேலையை முடிச்சுட்டு இந்த பள்ளிக்கு ஆசிரியர்கள் வருவாங்க. அப்படி வந்தவர் தான் ஆவாரம்பட்டியை சார்ந்த ஆரோக்கிய ராஜு. அவர் வருகின்ற போது ஆரோக்கியமாக வரல, ஃபுல்லாக போதையை போட்டுட்டு பள்ளிக்கூடத்தில் வந்து மட்டையாயிட்டாரு. சேர்ல உக்காரலான்னு பார்த்துருக்காரு. ஆனால் சேரு டேபிள் இவை எல்லாவற்றையும் கீழே தள்ளிட்டு அவரும் கீழே விழுந்துட்டு இருக்காரு. இதை பார்த்த பள்ளி பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பயந்துட்டு இருக்காங்க. நம்ம ஆசிரியருக்கு ஏதோ உடல்நல கோளாறு ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி சென்று பெற்றோரிடத்துல கருத்து தெரிவிக்கிறாங்க. ஐயோயோ, எங்க வாத்தியாரு சேர்ல உக்காந்தவர் அப்படியே கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு சொன்ன பிறகு பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் அலறி அடித்து கொண்டு ஓடி வருகின்றார்கள். ஓடி வந்து பார்த்த பிறகுதான் தெரிகிறது ஆரோக்கியராஜ் அவர்கள் வந்து புல் மப்புல இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. மப்புல அவரு இந்த பக்கம் அந்த பக்கம் உருளுவதும் உளறுவதும் அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு செம கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பள்ளிக்கு நிரந்தர ஆசிரியரும் இல்லை. ஒரு நாள் வாத்தியார் வருவாங்க, ஒரு நாள் வாத்தியார் வரமாட்டாங்க. அப்படி ஒரு நிலை இருக்கின்ற போது வர வாத்தியாரும் வந்து ஃபுல் போதையில வந்தா அந்த பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கோபத்தில் இருப்பாங்க. உடனடியாக இந்த வாத்தியாரினுடைய அவல நிலையை அப்படியே வீடியோ எடுத்து இணையதளத்தில் பரப்ப விடுறாங்க. உடனடியாக வட்டார கல்வி வளர்ச்சி அலுவலர் லதா அவர்களுக்கு அங்கே பெற்றோர் அவர்கள் போன் பண்ணி சொல்றாங்க. உடனடியாக வட்டார கல்வி வளர்ச்சி அலுவலர் லதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மணப்பாறை டிஎஸ்பி அவர்களை அழைத்து கொண்டு மணப்பாறையில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டரையும் அழைத்து கொண்டு சம்பவ இடத்துக்கு விரைகின்றார்கள். வந்து பார்த்த பிறகுதான் தெரிகிறது அந்த ஆசிரியர் பெருமகனார் அவர்கள் புல் சரக்கில் இருக்கிறார்னு தெரியுது. உடனடியாக அவரை மணப்பாறை மருத்துவமனைக்கு அழைச்சி கொண்டு செல்றாங்க. அரசு மருத்துவமனையில் பரிசோதித்து விட்ட பிறகுதான் தெரிகிறது ஐயா ஃபுல் மப்பிள் இருக்கிறார்னு சொல்லிட்டு உடனடியாக வட்டார கல்வி வளர்ச்சி அலுவலர் லதா அவர்கள் பொறுத்த வரைக்கும் அந்த ஆசிரியரை சஸ்பெண்ட் பண்ணிடுறாரு. இப்படி சஸ்பெண்ட் பண்ண பிறகு என்ன நடக்கும்? துறை ரீதியாக விசாரணை நடக்கும். அப்படி விசாரணை நடக்கின்ற போது இந்த ஆசிரியர் என்ன சொல்லுவார்? உடல் அசதியா இருந்தது, அதனால நான் சரக்கு அடிச்சிட்டேன், இது ஏன் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவார். ஒரு பள்ளிக்கூடத்தில் நீங்க என்ன நிரந்தரமா வேலைக்கு போட்டீங்கன்னா நான் ஏன் இந்த மாதிரி குடிக்க போறேன்? காலையில் அந்த பள்ளிக்கூடம், மாலையில் இந்த பள்ளிக்கூடமா, இங்கேயும் அங்கேயும் என்ன அலைக்கழித்தா நான் என்ன பண்ணுவேன்? உடல் வலிக்காக நான் சரக்கு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல போறாரு. ஏன்னா டாஸ்மாக்குக்கு பொறுப்பு அமைச்சராக போட்டிருந்தாங்க நம்முடைய அமைச்சர் முத்துசாமி அவர்களை. அந்த தருணத்தில் நம்ம அமைச்சர் முத்துசாமி அவர்கள் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, குடிக்காரர்களை மது பிரியர்கள் என்று சொல்லுங்க, குடிகாரன் என்று சொல்லாதீங்க, எனக்கு கோபம் வந்துடும் அப்படின்னு சொன்னவர், நாங்கள் இப்போதெல்லாம் 90 கொண்டு வர போகிறோம் பிளாஸ்டிக் பாட்டிலில் அப்படின்னு சொன்னார். ஏங்க 90 கொண்டு வரணும்? ஏற்கனவே மக்களை பொறுத்த வரைக்கும் டாஸ்மார்க்கில் தான் மொத்த காசையும் கரியாக்குறாங்க. இன்னும் 90 கொண்டு வந்தீங்கன்னா அவ்வளோதான், கொஞ்சம் காசு கூட வீட்டுக்கு போகாதே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அமைச்சர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, காலையில் கட்டிட வேலை செய்கிறாங்களே நம்ம தோழர்கள், அவங்க உடல் வலியினாலேயே போய் வேலை பார்க்குறாங்க. அப்படி உடல் வலியுடன் போயிட்டு வேலை பார்க்கவே கூடாது. அதனால் சரக்கு அடிச்சுட்டு கொஞ்சம் தெம்பாக போய் வேலை பார்க்கட்டும். அது மட்டும் இல்லாமல் 90 சரக்கு கிடைப்பது நம்முடைய உழைக்கும் மக்களுக்கு கடினமாக இருக்கிறது. எவனா 2 பேர் வந்தால் தான் ஒரு கோட்டரை வாங்கி பங்கிட்டுக் கொள்கின்ற சூழ்நிலை இருக்குது. அதனால தான் நாங்கள் 90 என்று சொல்லப்படுகிற மினி கோட்டரையும் உருவாக்க போகிறோம். காலையில் 6 மணிக்கே நாங்கள் கடை திறக்க போகிறோம் அப்படின்லாம் சொன்னார். உடல் வசதி இருந்தால் சரக்கு அடிக்கலாம் என்று சொல்லிட்டு அமைச்சர் பெருமகனாரே வந்து பேட்டியளித்திருக்கின்றார். அப்படி இருக்கும்போது இந்த ஆசிரியருக்கு உடல் வலி இருந்தது, அதனால குடிச்சேன் அப்படின்னு சொல்ல போறாரு. அதனால ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. நன்மையும் தீமையும் அவங்கவுங்க செயலாலே தான் வருது. அமைச்சரே வந்து 90யை விற்பனை செய்வதையும் உடல் வலி இருந்தால் குடிக்கலாம் என்பதையும் நியாயப்படுத்துகின்ற போது வாத்தியார்லாம் என்ன பண்ணுவாங்க பாவம், அதுதான் பள்ளிக்கூடத்தில் குடிச்சிட்டு வந்துட்டாரு. இதுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். திராவிட மாடல் ஆட்சியானது முழுக்க முழுக்க டாஸ்மாக்கை நம்பியே நடக்கிறது. அப்படி டாஸ்மாக்கை நம்பியே நடக்கின்ற காரணத்தினால அந்த டாஸ்மார்க் சரக்கானது தமிழகம் முழுவதும் ஆறா ஓடுகிறது. அப்படி ஆறா ஓடுகின்ற பொழுது பள்ளியினுடைய வாசலை கடந்து வகுப்பறைக்கெல்லாம் வராதா? ஏன்னா வேற ஒரு தொழில் மூலமாக தமிழக அரசாங்கத்துக்கு வருமானம் வரலையாம். டாஸ்மார்க் வருமானத்தை வச்சு தான் இன்னைக்கு அரசாங்கமே நகர்கிறதாம். அதனால் மூளை முடுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் கடையானது திறந்து வச்சுருக்காங்களாம். அப்படி இருக்கும்போது பள்ளிக்கு அருகாமையில் போதைப் பொருள் விற்காதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நாம் வேண்டி கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். கோயிலுக்கு அருகாமையில் வந்து போதைப் பொருள் விற்கக்கூடாது என்று கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். தமிழக அரசாங்கமானது மாணவர்கள் மத்தியில் போதைப் பொருள் பழக்கம் அதிகமாக இருக்கின்ற விஷயத்தை கண்டறிந்து கொண்டு கஞ்சா ஆப்ரேஷன் 1.0, 2.0, 3.0, 4.0 என்று சொல்லிட்டு போதைப் பொருள் ஒழிப்பதற்காக ஆப்ரேஷனை முன்னெடுத்தாங்க. ஆனாலும் பள்ளிக்கு அருகாமையிலே போதைப் பொருள் விற்கின்ற காரணத்தினால பள்ளி பிள்ளைங்க கிட்ட கஞ்சா கிடைக்கிறது, அபின் கிடைக்கிறது, பிரவுன் சுகர் கிடைக்கிறது, மெத்தபெட்டைன் கிடைக்கிறது, இப்படி ஏகப்பட்ட சிந்தட்டிக் ட்ரக்ஸ்லாம் கிடைக்கிறது. ஸோ இதெல்லாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாமெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தோம். பள்ளிக்கு அருகாமையிலே போதைப் பொருள் கூடாது என்று சொல்லுகின்ற போது இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் பள்ளிக்கு உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மது பாட்டிலுடன் வந்து ஆசிரியர் வந்திருக்கின்றார். ஆசிரியர் மது பாட்டிலுடன் வந்தா மாணவன் ஏன் கத்தியுடன் வரமாட்டான்? ஏன் சக மாணவனை கத்தியால் வெட்ட மாட்டான்? தலித்தப்பா நீ நீ வந்து பைக் ஓட்டுறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையும் காலையும் ஏன் வெட்ட மாட்டான்? ஸோ மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே வந்து இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் போதையில் திளைக்கின்றார்கள். நமக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்கின்றார். அவர் பள்ளிக்கூடத்தில் ஆன்மீக சொற்பொழிவு தான் ஆற்றக்கூடாது, உடனடியாக யார் ஏரியாவில் வந்து யார் சீன் போடுறது அப்படின்னு மகாவிஷ்ணு அவர்களை மிரட்டுவார். ஆனால் இன்னைக்கு அவருடைய துறையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் ஃபுல் மப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து புரளுகின்றார். ஸோ மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் கையில் மது பாட்டில் வந்தால் பள்ளி கல்வித்துறையானது எப்படி உருப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு முடிவு கட்ட போகிறாங்க பாருங்கள். 2026 எல்லா இடத்துலையும் ஊழல், மிஞ்சி போச்சுன்னா போதைப் பொருள். போதைப் பொருளை முதல்வரால் கட்டுப்படுத்த முடியல என்ற ஒரே காரணத்தினால தான் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் டிவியில் தோன்றி போதையின் பாதையில் போகாதீங்க அப்படின்னு அறிவுரை சொல்கிறாரு. ஸோ இன்னைக்கு பள்ளியில் ஆசிரியரே போதையில் விழுந்து தள்ளாடி கொண்டு இருந்த காட்சி இணையத்தில் வைரலாகி இருக்கிறது. இந்த திராவிட மாடல் ஆட்சியானது எப்போ பார்த்தாலும் விளம்பரத்துக்காகவே இருக்குது. அந்த விளம்பரத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து சிறப்பாக செயல்படுறாரு. ஆனால் எதுவுமே பிரச்சனை முடிவுக்கு வந்ததில்லை. 2026 முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பள்ளியில் ஆசிரியர் போதையில் திளைத்தது தொடர்பாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். இப்போது நான் ஒரு சந்தேகத்தை கேட்க போகிறேன். நம்ம முதலமைச்சர் ஐயா எங்கே ஒன்றாலும் போகிறாருப்பா. அப்படி போகின்ற பொழுது எல்லாரிடத்திலும் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பெரியார் பற்றி, காமராஜரை பற்றி, அண்ணா பற்றி, இப்படி எல்லாருடைய பற்றியும் விரிவாக விளக்கமாக பேசுகின்றார் நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள். ஆனால் ஏன் கலைஞர் பாதையில் போங்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு அறிவுரை சொல்ல மாட்டாரு? நீங்கள் நல்லா முதல்வரை கூர்ந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். எங்கே போனாலும் சரி, எதனா ஒரு திட்டத்தை தொடங்குறாரோ இல்லையோ, கலைஞர் அவர்களுக்கு சிலையை திறந்து வைத்துடுவார். இப்படிக்கு தமிழகம் முழுவதும் கலைஞருடைய புகழை பாடக்கூடிய நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் கலைஞருடைய சிலையை திறந்து வைத்து எதிர்கால சந்ததியினருக்கு நவீன தமிழகத்தை கட்டமைத்தவர், முத்தமிழ் கலைஞர், தமிழினத் தலைவர். இவர் இல்லை என்றால் தமிழகம் படிச்சிருக்காது, தலை நிமிர்ந்திருக்காது. அதனால் பெரியார் வழி அண்ணா வழி வந்து கலைஞர் அவர்கள் எல்லாரையும் படிக்க வச்சாரு அப்படின்னு சொல்லுகின்ற நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் எங்கே போனாலும் சரி பெரியார் பெயரை எந்த குழந்தைக்கும் வைக்க மாட்டாரு, கலைஞர் பெயரை எந்த குழந்தைக்கும் வைக்க மாட்டாரு. இல்லை மாணவர்களுக்கு மத்தியில் கூட போய் நீங்கள் கலைஞர் பாதையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதே கிடையாது. பெரியார் பாதையை கூட சொல்கிறாரு, அண்ணா பாதையை கூட சொல்கிறாரு, அம்பேத்கர் பாதை மற்றும் மகாத்மா காந்தி பாதை, இவங்க பாதையெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க பாதையெல்லாம் சரியான பாதையாக இருப்பதனால தான் முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதையில் போங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் கலைஞர் பாதையில் போங்க, கலைஞர் மாதிரி வாழுங்க, உங்களுக்கு கருணாநிதி என்று பெயர் வைக்கிறேன் அப்படின்னு குழந்தைகளுக்கு பெயரும் வைப்பதில்லை. கலைஞருடைய வாழ்க்கையை பின்பற்றி அவர் மாதிரியே நீங்கள் வளர்ந்து வரணும் அப்படின்னு சொல்ல மாட்டார். ஏங்க சொல்ல மாட்டாரு? தன்னுடைய தந்தையினுடைய புகழானது மாணவர் மத்தியில் பெருக வேண்டும் என்றால் கலைஞர் பாதையை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லலாமே, ஏன் சொல்கிறது கிடையாது? எங்கே இடிக்குது? இல்லை கலைஞருடைய வாழ்க்கை வரலாறு என்பது அவ்வளோ மோசமானதா? பெரியார்னு யாருக்குமே பேர் வைக்க மாட்டாரே ஏன்? ஈவே ராமசாமி நாய்க்கர் என்று சொல்லிவிட்டு யாருக்கும் பேர் வைக்க மாட்டாரே ஏன்? ஸோ யார் யாருடைய பெயரோ வைக்கிறாரு, ஏன் இவங்க பேரை வச்சு இவங்க போலேயே வாழுங்க அப்படின்னு முதலமைச்சர் அறிவுறுத்த மாட்டாரு? இந்த டவுட்டு தான் எனக்குள்ளே இருக்குதுங்க. இதற்கு யார் சரியாக விளக்கம் அளிக்க போகிறீங்க அப்படின்றத நான் பார்க்க போகிறேங்க. பள்ளிகளில் வந்து வகுப்பறை கிடையாது, இருக்கின்ற வகுப்பறையும் இடிந்து விழுகிறது, மாணவர்கள் மரத்தடியில் படிக்கின்றார்கள். ஸோ விடுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா கட்டமைப்புகள் கிடையாது, குடிக்க தண்ணி கிடையாது, சரியான உணவு கிடையாது, கழிப்பிட வசதி கிடையாது என்று மாணவர்கள் அல்லாடி கொண்டிருக்கின்ற போது வருகின்ற ஆசிரியர் பெருமக்களும் இப்படி போதையில் திளைத்தார்கள் என்றால் மாணவர்களும் ஆசிரியர் பெருமக்களும் தான் கொஞ்சம் நல்லா இருந்தாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் அங்கேயும் திராவிட மாடல் ஆட்சியானது தன்னுடைய வேலையை காட்டி விட்டது. ஸோ வருமானத்துக்காக TASMAC நடத்தினது அடுத்த தலைமுறையை சீரழிப்பதற்கான வாய்ப்பாக மாறி போய்விட்டது. ஆசிரியர்களை குடித்தாங்கன்னா தைரியமாக மாணவனும் குடிப்பான். இனிமே எல்லா மாணவர்களும் போதையின் பிடியில் கிடப்பாங்க, சிந்தனையற்று கிடப்பாங்க. தமிழ் சமூகமே சீரழிய போது. இந்த பொதுநல நோக்குடன் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக இந்த வீடியோவை நான் பதிந்தேன். நன்றி நண்பர்களே.